இல்ல, எதுக்காக நீங்க இப்ப மறைக்கப்பட்டதுன்ற இந்த வார்த்தையை யூஸ் பண்றீங்க சார்?
சமுதாயம் வந்து சார், நான் வரலாறு இல்லாத இப்போ இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, அப்ப நான் என்ன சொல்றேன்
எப்படி நீங்க இல்லைன்றீங்க? இப்போ வரைக்கும் நம்ம வந்து நீங்களே சொல்றீங்க சொக்கான்னு கொண்டாடுறோன்றீங்க.
சார்? நான் இப்போ உங்களுக்கு வந்து
இப்பயே நம்ம வந்து தஞ்சாவூர் பெரிய கோவிலை இன்னும் கொண்டாடுறோன்றீங்க, இன்னும் வந்து தில்லை அமலநாதர் சிதம்பரத்தை கொண்டாடுறோன்றீங்க.
சரிங்க,
இத்தனை கோவில்கள் இருக்கும்போது திருவண்ணாமலை கிரிவலம் இன்னும் எத்தனை பேர் போயிட்டு இருக்காங்கன்றதை நீங்களே பாக்குறீங்க.
இல்லைங்க, 500 ஆண்டுகளுக்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வழிப்போக்கர் வந்தார், அவருக்கு காலை உணவு நீராகாரமும் வெங்காயமும் கொடுக்கப்பட்டதுன்னு இருக்கு.
அப்படி இருக்கும்போது இதெல்லாம் மறைக்கப்பட்டதுன்னு எப்படி சார் சொல்றீங்க?
இன்னைக்கு விடுதியில் நீராகாரம் வெங்காயம் கொடுக்குறீங்களா? எல்லா விடுதியிலையும் இப்போ ஹோட்டலில் போகிறேன் நான், பெரிய ஹோட்டலுக்குள்ளே போகிறேன்.
சார், காலம் மாறிடுச்சு நீங்களே சொல்றீங்க சார்.
இல்லை, நீங்கள் அப்போ நீங்கள் இந்த காலம் மாறின அதில் உள்ள எல்லா நாகரிகமும் மறைக்கப்படுது.
அப்புறம் எப்படி சார் நவீன?
புதிதான கோயில்களும் கோபுரங்களும் நம்ம தமிழர்கள் கல்லில் வந்து கலைவண்ணம் கல்லில் போட்டு தள்ளிடுவாங்க கருங்கல்ல. நம்மளுடைய ஏழைகள் உறிஞ்சி வரலாற்று பதிவுகளில் கோபுரம் வந்து பாவசின்னமாக கருதப்பட்டது. நிறைய பேருக்கு தெரியாது. ஏழைகளுடைய வரி வட்டியை வந்து மன்னர்கள் உறிஞ்சி தான் கோபுரங்களும் கோயில்களும் கட்டுறாங்க.